Welcome to antenna Petti. Last ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் தூதுவளை ரசம் வைக்கிறது எப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கிராமம் தான். ஸோ எனக்கு ஓரளவு நாட்டு மருந்து பற்றி எல்லாமே தெரியும். வாங்க ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான அளவு தூதுவளையை பறிச்சுக்கிட்டு அதில் உள்ள அந்த பேக் சைடில் உள்ள முள் எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி கட் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் தேவையான அளவு அந்த தூதுவளை க்ளீன் பண்ணி வச்சுருக்க தூதுவளையை போட்டுக்கணும். அப்புறம் பூண்டு, நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பொருள் எல்லாமே ஆட் பண்ணிக்கணும். நான் ஒரு கிளாஸ் அளவு தான் ரசம் வச்சேன். புளி போட்டுக்கணும். பூண்டு, புளி, அந்த தூதுவளை, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி உடையது, அதனால மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு. குழந்தைங்க அப்படின்னா மிளகு கம்மியாக போடுங்க, பெரியவங்க அப்படின்னா அவங்க காரம் சாப்பிட்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் குழந்தைக்கு அப்படின்றதுனால கொஞ்சமாக தான் மிளகு ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் தேவையான அளவு ஜீரகம். இது எல்லாத்தையும் போட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப உடச்சா மாதிரி இருக்க வேண்டாம், நல்லா பேஸ்ட்டாகவே இருக்கட்டும். இந்த ரசம் வைக்கும் பொழுது ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சதா கொஞ்சம் கசக்கிற மாதிரி தான் இருக்கும், லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். ஸோ புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டால் ஒன்றும் தெரியாது. ஒரு வாணலில் தேவையான அளவு, நான் குழந்தை அப்படின்றதுனால நெய் யூஸ் பண்ணிக்கிட்டேன், பெரியவங்களுக்கு எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சாதான் அதோட சாறு எல்லாம் நல்லா இறங்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.